நான் இருக்கிற இடத்துல குப்பையை வைக்கிறதுக்குன்னே நிறைய ரூல்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பாக்ஸ் கொடுத்துருவாங்க. நம்ம குப்பையை கட்டி வாசல்ல வச்சிடணும்.
அதுவும் அவங்க
சொன்ன டேட்டும் டைம்ல தான் நம்ம வைக்கணும். எங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு எயிட் ஓ கிளாக் வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
அவங்க
சொன்ன டேல டெய்லி ஈவினிங் கார்பேஜ் கலெக்ட் பண்றதுக்குன்னே இந்த மாதிரி வெஹிக்கிள் வரும். எல்லா அப்பார்ட்மெண்ட்லயுமே போயிட்டு டோர் ஸ்டெப்ல இருக்கிற குப்பையை கலெக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வண்டியில வச்சுட்டு போயிருவாங்க. ஆனா ஸ்னோ மட்டும் வந்துருச்சுன்னா இந்த வண்டி எத்தனை நாள் ஆனாலும் வரவே வராது. நம்ம தான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற டம்ஸ்டர்னு சொல்ற ஒரு பெரிய குப்பை தொட்டியை தேடி கண்டுபிடிச்சு போயிட்டு இந்த குப்பையெல்லாம் போட்டு வரணும்.
ஆனா
ஸ்னோல போயிட்டு இந்த குப்பையை போட்டு வர்றது ரொம்பவே ரிஸ்க். ஏன்னா ஸ்னோ வர அன்னைக்கு பாக்குறதுக்கு அழகா இருக்கும். ஆனா டைம் ஆக ஆக இந்த மாதிரி உருகி போய் ஐஸா ஃபார்ம் ஆயிரும்.
அந்த ஐஸ்
ஐஸ்ல நம்ம காலை வைக்கும் போது பயங்கரமா வழுக்கி விட்டுரும். அது ரொம்பவே ரிஸ்க். இந்த மாதிரி குப்பை தொட்டி எல்லா அப்பார்ட்மெண்ட்லயுமே ஒரு மூலையில எங்கேயாவது வச்சிருப்பாங்க.
நம்ம.
நம்ம தான் இந்த மாதிரி ஸ்னோல ரிஸ்க் எடுத்து போயிட்டு அந்த குப்பையை போட்டு வரணும். குப்பையை போடுறதுங்கிறது சாதாரணமாவே இருக்காது. ஏன்னா அந்த குப்பை தொட்டி பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம தான் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்த த்ரோ புட்டு, ஹை ஜம்ப்னு டேலண்ட் எல்லாம் இறக்கி இப்படி குப்பையை எரிஞ்சிட்டு வரணும். சரி, எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து குப்பையை போடணும்னா, எல்லா வீட்லயுமே குளிருக்காக இப்படி ஹீட்டர் ஓடிட்டே இருக்கும். நம்ம குப்பையும் இருக்கும் போது ரெண்டும் சேர்ந்து பயங்கரமா வீட்டுல ஸ்மெல்லு ஸ்ப்ரெட் ஆயிரும்.